ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? Welcome to Dharun Sunthar family. யூடியூப்பில் வந்து முதலீடு போடாமல் சம்பாதிக்க முடியுமா? முதலீடே இல்லாமல் நம்ம யூடியூப்பில் எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய தொழில்கள் முதலீடு இல்லாமல் இருக்குது. அதில் நான் வந்து யூடியூப்பில் எப்படி முதலீடுகள் போட்டேன், இப்போ எப்படி நான் முதலீடு போடாமல் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் முழுசாக புரியும். அரைகுறையாக நம்ம கேட்டுட்டு போய் எதாவது செஞ்சோம்னா அது பிரச்சனையாக போயிடும். சரிங்களா? வீடியோவை முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், யூடியூப்பில் வீடியோ போடுறீங்க, இதில் என்னங்க நீங்கள் முதலீடு போட போகிறீங்க, யூடியூப்பில் வீடியோ எடுத்து போட்டால் காசு வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. யூடியூப்லேயே முதலீடு போட்டு நிறைய பேர் சம்பாதிக்கலாங்க. முதலீடு போடுறதுக்கு நம்ம எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு வருமானா பாதிக்கு பாதி வரலாம், முழுசாக கூட வந்துடலாம். ஆனால் முதலீடு போடாமலும் நம்ம வீடியோ போடலாம். இப்போ ஃபஸ்ட்டு முதலீடு போட்டு என்னென்ன வீடியோ போடுறாங்க, முதலீடு இல்லாமல் என்னென்ன வீடியோ போடுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதலீடு போடுறதுனாலே முதல்ல குக்கிங் தாங்க. குக்கிங்குக்கு என்னதான் அவங்க சாப்பிட்றதா இருந்தாலும் நீங்கள் நினைப்பீங்க, குக்கிங் செஞ்சு அவங்க தானே சாப்பிட்றாங்க, இதில் என்னங்க முதலீடு இருக்குது அப்படின்ட்டு. அப்படி நினச்சா அது கிடையாது. ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யணும் அப்படின்னா குறைஞ்சது 100 ரூபா வேணும் அதுக்குள்ள பொருள். ஏன்னா நான் குக்கிங் சேனலாக தான் வச்சுருந்தேன், அதுக்கப்புறம் நான் மாற்றினேன். ஏன்னா என்னால் டெய்லி அந்த முதலீடு போட முடியலை. ஒரு குக்கிங் இப்போ வந்து ஒரு ஸ்நாக்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா ஒரு ஸ்வீட்டு செய்கிறதாகட்டும், இதெல்லாம் ஸ்வீட்டு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெய் வாங்கணும், முந்திரி, திராட்சை, இந்த மாதிரிலாம் வாங்கும்போது 100 ரூபா கரெக்டாக வந்துடும். நான் வந்து கோதுமை மாவு வச்சு நிறைய snacks item, tiffin item, morning tiffin இந்த மாதிரிலாம் நிறைய செய்யும்போது எனக்கு ஒரு கோதுமை மாவுன்னு பாக்கெட்டுன்னு வாங்கினீங்கன்னா 35 ரூபா அரை கிலோ மாவு. அரை கிலோ மாவு 35 ரூபா ஆச்சுன்னா அதுக்கான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒரு 50 ரூபா வந்துடும். அப்போ 50 ஒரு 35 85 ரூபா. இந்த மாதிரி தான் எனக்கு வந்து நான் டெய்லி நான் குக்கிங் வீடியோ போடணும்னு நினைக்கும் போது எனக்கு வந்து ரொம்ப செலவாகிற மாதிரி இருந்துச்சு. ரெண்டாவது முதலீடு போடுற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணி அவங்க போய் ஊர் சுற்றி பார்க்குறாங்க, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறீங்க. அவங்க வந்து ஊர் சுற்றி பார்க்குறதுக்காக போகலை, வீடியோ போடணுங்கிறதுக்காக செலவு பண்ணி வெவ்வேறு ஊருக்கு போகிறாங்க. யாருமே ஊர் சுற்றணுங்கிறதுக்காக போகிறது கிடையாது. இந்த ஊருக்கு போனால் இந்த இடத்துல இது முக்கியமான ஒரு இடம் இருக்குது, இங்கே வந்து போய் வீடியோ எடுத்து போட்டால் நல்லா போகும் அப்படிங்கிறதுக்காக அவங்க பஸ் ஃபேர் செலவு பண்ணி நிறைய டிக்கெட்டெலாம் எடுத்து அவங்க சாப்பாடு, ஃபுட்டு எக்ஸ்பென்சிவ் நிறைய இருக்குது, இதெல்லாம் செலவு பண்ணி தான் போய் ட்ராவல் வந்து விலாக் இந்த மாதிரிலாம் போடுறாங்க. சரிங்களா? மூணாவது வந்து ஃபுட் ரிவ்யூ.
ஃபுட் ரிவ்யூனா நிறைய சேனல் இருக்குல்ல, அவங்கெல்லாம் ஃப்ரீயாக சாப்பாடு கொடுப்பாங்க, ஃபுட் ரிவ்யூ பண்ணுறாங்கன்னா ஆரம்பத்தில் அவங்க வந்து அப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. போக போக பெரிய சேனல் ஆன உடனே அவங்க வந்து ஃப்ரீயாக சாப்பாடு கொடுத்து ஃபுட் ரிவ்யூ பண்ணி போடலாம். ஆனால் முதல்ல அவங்க ஆரம்பத்தில் ஒரு வளர்ச்சி வளர்கிற வரைக்கும் முதலீடு போட்டு தான் வந்திருப்பாங்க, சரிங்களா? அடுத்து முதலீடு போட்டு என்ன தொழில் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குக்கிங் வீடியோ போடுறதுக்காக நிறைய அவங்க வந்து திங்ஸு வாங்குவாங்க. ஒரு அடுப்படின்னு இருந்தால், ஒரு கிச்சன்னு இருந்தால் அந்த பாத்திரம், சமைக்கக்கூடிய பாத்திரம் அழகாக இருக்கணும். அதுக்காக ஒரு கரண்டி வாங்கணும், ஒரு ஸ்பூன் வாங்கணும். ஒன்று ஒன்றா ஆரம்பித்து அது நிறைய செலவில் கொண்டு போய் முடியும். நான் இப்படித்தான் ரொம்ப செலவு பண்ணி என்னால் முடியலை ஒரு அளவுக்கு மேலே. அதுக்கப்புறம் தான் நான் வந்து என்னுடைய கண்டென்ட்டை மாற்றினேன். எப்படி மாற்றினேன்னா, விவசாயத்து பக்கம் மாற்றிட்டேன் என்னுடைய கண்டென்ட்டை. இப்போது நான் எப்படி முதலீடு இல்லாமல் நான் சம்பாதிக்கிறேன் அப்படின்னு பார்க்கலாம். சமைச்சேன், எனக்கு போகலை. இப்போ நான் வந்து முதலீடு இல்லாமல் என்னென்ன வீடியோஸ் போடுறேன், நீங்களும் என்னென்ன போடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். YouTube சேனல் பற்றி போடுங்க. முதலீடு இல்லாமன்னா இப்போ நான் சொல்கிறது பணத்தில் தான் முதலீடு இல்லாமல். ஆனால் நம்ம நேரத்தை முதலீடு கண்டிப்பாக செய்யணும். YouTube பில் நம்ம நேரத்தை முதலீடு செஞ்சாதான் நம்ம சம்பாதிக்க முடியும். நேரத்தில் முதலீடு பண்ணணும்னா நம்ம யோசிக்கணும். நம்ம நாளைக்கு என்ன கண்டென்ட் போட போகிறோங்கிறத யோசிக்கணும். அதுக்கான சேகரிப்பு ஈடுபடணும். நிறைய சேனல் பாருங்கள், சரிங்களா? இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் அந்த வீடியோ போடுறேன். நீங்கள் இதே மாதிரி வீடியோ போடணும் அப்படின்னா, ஒரு யூடியூப்பை பற்றி ஒன்று சொல்லணும் அப்படின்னா நிறைய டெக் சேனல் பாருங்கள். அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கங்கிறத ஒரு கலெக்ஷன் பண்ணுங்கள். ஒரு 10 சேனல் பாருங்கள். 10 சேனலில் சொன்னதை ஒரு சேனலில் உள்ள மொத்தமாக சொல்லியிருப்பாங்களா, அதை அப்படியே நீங்கள் கேதர் பண்ணக்கூடாது. ஒரு சேனலில் அவங்க சொன்ன ஒரு 2 பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி 10 சேனலில் 2 2 பாயிண்ட்டாக எடுத்து அதை ஒரே வீடியோவாக, ஒரு கோர்வையாக, ஒரு வீடியோவாக நீங்கள் க்ரியேட் பண்ணுங்கள். அதுக்காக அவங்க போட்ட வீடியோவிலேருந்து எடுக்கக்கூடாது. அவங்களுடைய கருத்துக்களை உங்கள் மண்டையில் ஏற்றிக்கோங்கன்னு சொல்கிறேன். அது மாதிரி ஏற்றிக்கிட்டு நீங்கள் வந்து டெக் சம்மந்தமாக வீடியோ போட்டிங்கன்னா அந்த மாதிரி ஆரம்பித்து போடுங்க. இல்லை நான் என்னைய மாதிரி பேசணும்னா அவங்கவுங்க வீட்டில் நடக்கிற அன்றாட நிகழ்வுகளை வீடியோ எடுத்து போட்டாலே போதும். இப்போ யாருமே சமையலை பார்க்க விரும்ப மாட்டேங்கிறாங்க. சமையல் முன்ன மாதிரி யாரும் பார்க்கறதில்ல. கஷ்டப்பட்டு நான் உழைச்சி, நான் காசு செலவு பண்ணி, நான் கால் வலிக்க நின்று குக்கிங் வீடியோ எடுத்து அதை எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து அதுக்கு தேவையான ஜாமான்லாம் வாங்கி உழைச்சி வீடியோ போட்டேன், யாருமே பார்க்கல. என் குடும்பத்தில் சண்டை, என் குடும்பம் இப்படி நடக்குது, என் பிள்ளைய பள்ளிக்கூடம் விட போகிறேன், என்னைய சொல்லலை, பொதுவாகவே சொல்கிறேன். விளாக் சேனல் போடுறவங்க எல்லாருமே என் பொண்டாட்டி மாசமாக இருக்கா, மறுவாரமே என் பொண்டாட்டி அபாசன் ஆயிட்டா, இப்படியெல்லாம் போட்டு நிறைய பேர் சம்பாதிக்கிறாங்கல்ல. இதே மாதிரி தான் யூடியூப்பில் விளாக் சேனல்லாம் ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? விளாக்கிங் சேனல் எல்லாமே என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். என் வீட்டுக்கார் வஞ்சாருன்னு நான் போட்டேன். எனக்கு என் வீட்டுக்காருக்கு சண்டேன்னு போட்டேன், 30,000 போச்சு. கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு வீடியோ, ஒரு சமையல் வீடியோ நான் போட்டேன், அது போக மாட்டேங்கி. இது ஏன் தப்பா? இது நம்ம மக்களுடைய காட்டுற பார்வைகள், மக்கள் பார்வைகள், மக்கள் எண்ணங்கள் வேறு மாதிரி அவங்க சிந்தனைகள் இருக்கிறது தப்பாக யோசிச்சுக்கோங்க. இதனால தான் நான் முதலீடு இல்லாமல் வீடியோ வந்து எடுக்க ஆரம்பித்தேன். யோசிப்பேன். நான் வந்து money earning வீடியோலாம் போடுவேன், மணி சேவிங் வீடியோலாம் போட்டேன். இப்போ தங்கம் எப்படி சேமிக்கலாம், தங்கத்தை நம்ம எப்படி வாங்கலாங்கிறத உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்படிலாம் தங்கத்தை சேமிச்சிருப்பீங்களோ அதை வந்து யோசிச்சு யோசிச்சு எழுதுங்க. இல்லை நீங்களே யோசிங்க, தங்கம் வாங்குறதுக்கு நம்ம எப்படிலாம் சேர்த்து வச்சு வாங்குவோம், ஒரு இடம் வாங்கணும்னா எப்படியெல்லாம் சேர்த்து வச்சு வாங்குவோம், இந்த மாதிரி யோசிங்க. ஒவ்வொரு வீடியோவாக யோசித்து அதை உங்கள் வந்து நீங்கள் ஒரு வீடியோவாக க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் போடுங்க. இந்த மாதிரி நம்ம முதலீடு இல்லாமல் வீடியோக்கள் நிறைய இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா, ஒரு இப்போ தையல் கற்றுருக்கீங்க, எனக்கு நிறைய யூடியூப்பில் தையல் கற்றுக்கிட்ட ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க. நிறைய டெய்லரிங் கிளாஸ் எடுக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு யூடியூப்பில் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் YouTube சேனல் ஆரம்பித்து முதலீடு இல்லாமல் அவங்க சொல்லித் தர்றது, அவங்க தைக்கிறது, இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடுறாங்க. இப்போ வந்து ஒரு ஷாப்பு வச்சுருக்கீங்க அப்படின்னா, ஷாப்புனா ஒரு கடை ஏதாவது வச்சுருக்கீங்கன்னா, இந்த பொருள் இந்த மாதிரி மலிவான விலையில போகுது. நான் என்ன ஆரம்பத்தில் போட்டேன் தெரியுமா? எங்களுடைய தொழில் அலுமினிய பாத்திரம் செய்கிற தொழிலில் பாத்திரத்தை எப்படி உற்பத்தி பண்ணுறோங்கிறத நாங்கள் வீடியோ எடுத்து நிறைய போட்டிருக்கேன். ஒரு பிளேலிஸ்ட்டே க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன், போய் பார்க்கணுன்னா பாருங்கள். அலுமினிய பாத்திரம் எப்படி தயாரிக்கும், அந்த பாத்திரத்தை எப்படி பாலிஷ் போடுறோம், அதை நாங்கள் எப்படி கொண்டு போய் உற்பத்தி பண்ணுறோம், எப்படி எல்லாம் வெளியில் கொண்டு போய் விற்கிறோம், எங்ககிட்ட பாத்திரம் வாங்க வருவாங்களா, அது என்ன விலை விற்கிது, இந்த மாதிரிலாம் நான் வீடியோ எடுத்து எடுத்து போட ஆரம்பித்தேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு அலுமினிய பாத்திரம் ஓட்டையாயிருச்சு அப்படின்னா அந்த ஓட்டையை அடைக்கிறது எப்படின்னு எங்களுக்கு தெரியும். அதை ஒரு ஈஸியான ப்ராசஸ், அது எங்களுக்கு புரியும். இதை உங்களுக்கு மக்களுக்கு அந்த அலுமினிய பாத்திரத்தை எப்படி ஓட்டை அடைக்கணுங்கிறத ஒரு ஈஸியான வழியில் இந்த YouTube மூலிமா நாங்கள் கொண்டு போய் சேர்க்குறோம். அது யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க வந்து சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த வீடியோ அவங்களுக்கு போகும். இந்த மாதிரி தான் வீடியோ வந்து நீங்கள் வந்து உருவாக்கணும். ஒரு வீடியோவை உருவாக்கி நீங்கள் வந்து போட்டு யூடியூப்பில் சம்பாதிக்கலாம். நான் வந்து இப்படிலாம் தாங்க சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் ரொம்ப சம்பாதிக்கல, 2 மாதம் சம்பளம் வாங்கியிருக்கேன். இந்த மாதமும் யூடியூப்பில் சம்பளம் வாங்குவேன். என்னுடைய உழைப்புக்கு மரியாதை இல்லாமல் இருந்துச்சு, என்னுடைய மூளைக்கு மரியாதை இருக்குது. உழைப்புக்கு கிடைக்கல, இப்பயும் உழைப்பு இருக்குது, ஆனால் மூளையை சிந்திச்சு நான் வந்து வீடியோ போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூடியூப்பில் இப்படியும் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.